ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமை ஜூன் மாதத்தின் முதல் நாள். இன்று இரவு இதை மட்டும் செய்யுங்கள், மாதம் முழுவதும் பணமழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த குறிப்பிட்ட நேரத்தில் என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தினம் ஜூன் மாதத்தின் முதல் நாள் சனிக்கிழமை வருகிறது. எப்பவுமே அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்தந்த கிழமைகளில் வரக்கூடிய மாதத்தின் முதல் நாள் நம்ம நிறைய பரிகாரங்கள் வழிபாடுகள் சொல்லிக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இந்த மாதம் ஜூன் மாதம் முழுவதும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிப்பதற்கு ஒரு சில பரிகாரங்களை பார்க்க போகிறோம். நான் இதில் மூணு வழிகள் உங்களுக்கு சொல்கிறேன். மூணு சொல்கிறீங்களேம்மா, இதில் நாங்கள் எதை செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணையுமே நீங்கள் செய்வது சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க மூணையுமே செய்யுங்க. இதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ, இந்த மூணில் நான் ஏதாவது ஒன்று தாமா செய்வேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த ஒன்றையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஏதாவது ஒன்றையும் செய்யலாம். மூன்றையும் செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிகப்படியான பண வரவை ஏற்படுத்தும். இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா, இந்த மூணுமே நம்மளுக்கு பண வசியத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா எல்லாருமே செய்யலாம். இன்றைய காலகட்டத்தில் பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதில் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டா நம்மளுக்கு பணம் வந்துருமா, அந்த அம்மா வேற பணம் மழை பொழியுன்னு இருக்கிறாங்க, நம்ம உட்கார்ந்தா வந்துடும் அப்படின்னெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளையும் நீங்கள் செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு மிக விரைவிலேயே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து நடப்பதற்கு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும். சரிங்களா? சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நாம் எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு எட்டு டு ஒன்பது இந்த சனி ஓரை நேரத்தில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். இது மூணுமே அந்த நேரத்தில் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, இந்த மூன்றுமே அந்த சனி ஓரை நேரத்தில் தான் நாம் செய்யணும். எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே கன்வீனியன்ட்டான ஒரு டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் அந்த நேரத்தில் வீட்டில் இருப்பாங்க, அவங்களாலேயும் இதை செய்ய முடியும். சரி, என்ன செய்யணும்? முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை பொடி இருக்குது இல்லைங்களா, நீங்கள் பட்டையாதாங்கம்மா எங்களுக்கு முழுசாக இருக்குது அப்படிங்கிற அப்படின்னீங்கன்னா அதை நல்லா மிக்சியில் போட்டு நீங்களே பவுட்ரு பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை பவுடராகவே நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா சுருள் பட்டை பொடி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம நிறைய பரிகாரம். இந்த பட்டை பொடி என்ன பண்ணும் அப்படின்னா இதை நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். ஏன்னா இது அவ்வளவு வாசனை நிறைந்தது. இந்த பட்டை பொடிக்கு வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை அதிகமாக கொண்டது. அதனாலதான் இதை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன். இதுல வந்து நீங்க கொஞ்சமா உங்களுடைய வலது உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வெளியில உங்க வீட்டுக்கு வெளியில நிலைவாசலுக்கு வெளியில நீங்க உங்க வீட்டை பார்த்து உங்க உங்க கதவை பார்த்து நீங்க நிக்கணும். கதவை திறந்தே இருக்கட்டும். நீங்க வந்து உங்க உள்ளங்கையில உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை, இப்போ உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் தேவை, இந்த ஒரு மூணு லட்சம் இருந்தா இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் நிம்மதியா இருப்பேம்மா அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதை நான் உதாரணத்துக்கு மூணு லட்சம்னு சொல்றேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பணம் தேவையோ அதை நீங்க அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க உங்களுக்கு கிடைச்சிட்டதா நினைச்சிட்டு இந்த பட்டை பொடியை வந்து உங்க வீட்டுக்குள்ள அப்படியே ஹாலில் படுற மாதிரி ஊதி விட்டுருங்க. அதுல கால் படம் நடக்கலாமா அப்படின்னு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமா நடக்கலாம். நீங்க எப்பயும் போல வீடு பெருக்கும் போது அதையும் சேர்த்து பெருக்கி உங்களுடைய குப்பை கூடைகள்ல செலுத்திடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது முதல் பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், இன்றைய தினம் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். அதனால வாய்ப்பு இருக்குதுன்னா மாலை நேரத்துல பெருமாளுக்கு இரண்டு தீபங்கள் ஏத்தி துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யுங்கள். அதோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நீங்க செய்யுங்க. உங்களுக்கு இதற்கு இந்த பரிகாரத்துக்கு தேவையானது என்னன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சமா துளசி இலை. நீங்க பெருமாள் கோவில்ல இருந்து வாங்கிட்டு வந்த துளசி இலைகளை வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப சிறப்பானது, அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இல்ல எங்க வீட்டுல துளசி செடி இருக்குதுமா, அதுல இருந்து நாங்க எடுத்துக்கலாமா? தாராளமா எடுத்துக்கலாம். கொஞ்சம் துளசி இலை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம். உங்களுக்கு எவ்வளவு, நான் இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஐம்பது ரூபாய் சொல்றேன், உங்களுக்கு பத்து ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் உங்களால எந்த அளவுக்கு பணத்தை வைக்க முடியுமோ அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பணத்து மேலேயே வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது ரூபாய் எடுத்திருக்கிறீங்கன்னா அந்த ஐம்பது ரூபாய்க்கு மேலேயே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி இலைகள் நல்லா சுருட்டி அதை வந்து ஒரு மஞ்சள் கலர் நூல் இருந்தால் கட்டிட்டு அதை வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினைத்து எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய குல தெய்வத்தையும் நினைச்சு இதை வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்கும் உகந்த ஒரு இது. சனி பகவானுக்கு நாம வந்து சனிக்கிழமை நாட்கள்ல எள் கலந்த சாதம் காக்கைக்கு வைக்க சொல் சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படியும் நீங்க வச்சுடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்றதுனால சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்கள். இப்ப நிறைய ராசிக்கு சனி திசை நடக்குது, இல்ல ஏழரை சனி நடக்குது அப்படின்னு நீங்க உங்க ஜாதகத்துல இருக்கும் இல்லைங்களா, அவங்க எல்லாருமே சனி பகவானுக்கு சனிக்கிழமை நீங்க வந்து என்ன பண்ணணும்னா இந்த எள் கருப்பு துணியில எள் கொஞ்சம் வச்சு அதை ஒரு மூட்டையா தயார் பண்ணி அதை வர ஒரு அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி நீங்க வந்து இந்த எள் தீபம் ஏற்ற வேண்டும் சனீஸ்வர பகவானுக்கு. அதே மாதிரி உங்க வீட்டுல இதை வந்து நீங்க மாலை நேரத்துல சனீஸ்வர பகவானுக்கு இந்த தீபத்தை ஏத்திருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய நேரத்துல ஒரு ஸ்பூன் உங்க இடது கையில வச்சுக்கோங்க. எள்ளை வந்து வச்சுட்டு கிளாக் வைஸ்ல மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸ்ல மூணு முறை நின்று நீங்க வலது வலதுல இருந்து இடப்பக்கமாகவும் இடதிலிருந்து வடப்பக்கமாகவும் சுத்திக்கணும். இதை சுத்தும் போது கிழக்கு திசையும் வடக்கு திசையும் நோக்கி நின்றுட்டு நீங்க உங்க தலையை சுற்றி நீங்க வந்து இதை வந்து நீங்க வெளியில போட்டுறணும், உங்க வீட்டுக்கு வெளியில போட்டுருங்க. இந்த மூணு பரிகாரத்தையுமே இன்றைய நாள் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து இப்படி செய்யும் போது தனி சனி திசை நடக்குது, இல்ல சனினால தொல்லைகள் வந்து உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமருந்தாகவே இருக்கும். இதை நீங்க செய்யும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும், சனி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இதையும் நீங்க மறக்காம செஞ்சிருங்க. இந்த மூன்றையும் வாய்ப்பு இருக்கிறவங்க செய்யுங்க. எங்களுக்கு ஏதாவது ஒன்றுதாமா செய்ய முடியும் அப்படின்னாலும் செஞ்சுக்கோங்க. இந்த மூன்றையும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல கணவர்கள் குழந்தைகளை விட்டு செய்ய சொல்லிக்கோங்க. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.